Cigarette smoking is injurious to health. புரிங்க, அது எங்களுக்கு தெரியும்டா. இவாடா. Liquor drinking is not for health. அது இது இங்க வாடா, டேஞ்சரஸ் ஃபார் ஹெல்த். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். வெங்காயம் அவன் போடுறது மது வீட்டுக்கு உயிருக்கு, நாட்டுக்கு உயிருக்கு கேடு. இந்த உயிருக்கு கேடுங்கிறது மயிறு எங்களுக்கு தெரியும் மயிறு. ஆனா அந்த நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு, நாட்டுக்கு என்ன இளவு கேடு? அதான் ஐம்பதனாயிரம் கோடி வருமானம் வருதடா பிக்காளிப்பல. நாட்டுக்கு என்ன கேடு? சமூக பொறுப்போடு எழுதி வைக்கிறானா, மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. அதோட அவன் சமூக பொறுப்பு முடிஞ்சிச்சு. படத்துல வரும்போது liquor drinking is dangerous for health, அதோட முடிஞ்சிருச்சு. அதை டைரக்டரோ நடிகரோ எடுத்த உடனே பேசிடுவார், அதோட முடிஞ்சிருச்சு. தொலைக்காட்சியில படம் வரும்போது சிகரெட் பிடிக்கல, cigarette smoking is injurious to health, கீழே லிக்விட் ட்ரிங்கிங், அதோட முடிஞ்சிருச்சு. இதை இவ்வளவுதான் சமூக பொறுப்பு, இவ்வளவுதான். மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு, சரிதான். நாட்டுக்கு என்ன கேடு? நாட்டுக்கு கேடான மதுவை எந்த நாடு விற்கும்டா? முட்டா பையனுக்கு பிறந்தா முட்டா பையன் மகனே, எந்த நாட்டா விற்கும்? நாட்டுக்கு கேடு. ஏன் விற்கிற? எதுக்கு விற்கிற? எதுக்கு விற்கிற? பத்தாயிரம் பள்ளிக்கூடம் சிதில் அடைஞ்சு போச்சு. அரசு பள்ளிக்கூடத்திற்கு கல்லூரிக்கு மாணவர்கள் வருகிற வருகை குறைஞ்சிருச்சு, எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. பல சிற்றூர்களின் அரசு பள்ளிகள்ல ரெண்டு பேர் மூணு பேர் மாணவர்கள் தான் வர்றாங்க. அதனால அந்த பள்ளிக்கூடங்களை மூட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. பள்ளிக்கூட கட்டிடத்தின் தரத்தை, கல்வியின் தரத்தை உயர்த்தணும். பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கையை கூட்டணும். அப்ப கல்வியின் தரத்தை உயர்த்தணும். ஏ கிரேடு பி கிரேடு ஆசிரியர்களை, முதல் தர இரண்டாம் தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் கல்வி பணியமர்த்தி விட்டு மூன்றாம் தர ஆசிரியர்களை சிற்றூர்களில் ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்களின் வாரிசுகள் படிக்கிற ஆரம்ப பள்ளிக்கு, தொடக்க பள்ளிக்கு ஆசிரியராக பணி நியமனம் செய்வதிலே கல்வியின் தரம் குறைகிறது. இங்கே சமச்சீர் கல்வி என்பது போலி பொய். சமச்சீர் பாடத்திட்டம் இருக்கிறது, சமச்சீர் கல்வி முறை இல்லை. இதை உணர்ந்து என்ன செய்யணும்? அப்போ அங்க அரசு பள்ளி கல்லூரி அரசு மருத்துவமனை தரத்தை உயர்த்தா அப்படின்னு போகாம அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்காம நாற்பத்தி ஆயிரம் கோடி தான் ஆண்டுக்கு வருமானம் வருது டாஸ்மாக்ல, இதை ஐம்பதனாயிரம் கோடியா உயர்த்துறதுக்கு நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று நிதியமைச்சர் பேசுறார். டேய், இந்த நாடு இருந்தா தான் என்ன, செத்தா தான் என்னடா, அழிஞ்சாதான் என்ன, என்ன கெட்டு போச்சு?
ஏதோ உடுமலைப்பேட்டையில ஒரு இடத்துல உட்காந்து சீமான் கத்திக்கிட்டு செத்து போயிடான்னு நினைக்கிறேன். நீ தம்பி, நீ விடாது கருப்பு அப்படின்னு ஒரு தொடர் இருந்துச்சு பாத்திருக்கியா? அது இந்த கருப்பு தான். இது விடவே விடாது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா இரு. அதாவது அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, அப்ப நல்ல தண்ணியை குடிச்சா உணர்வு அதிகமா இருக்கணும், அதுக்கு தகுந்த வேலை செய்யும். இப்ப என்ன நம்ம பண்ணணும்னா, நமக்கு கோடி கனவு இருக்கு, அதை ஒண்ணு ஒண்ணா நம்ம சரி செய்யணும்னா நம்ம வந்து நமக்கு இந்த இந்த நிலமும் அதிகாரமும் நமக்கு தேவைப்படுது. சில பேர் என்ன சொல்லுவான், இப்படியே இருந்து எப்படி நீங்க வந்து சரி பண்ணுவீங்க சீமான், உங்க தொண்டர்கள்லாம் சுதந்திர மாட்டாங்க. எனக்கு யாரும் தொண்டர்கள் கிடையாது, எங்க கட்சியில தொண்டர்கள்லாம் கிடையாது, எல்லாருமே புரட்சியாளர்கள், லட்சியவாதிகள். அவர்கள் அவர்கள் ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவன் அவர்களுக்கு கற்பித்திருக்கிறான், சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்ய விடாதுன்னு கற்பித்திருக்கிறார். ஒன்றும் செஞ்சிட முடியாது. அது மாதிரி சுதந்திர பசி கொண்ட பிள்ளைகள் தான் என்னோட வெறி கொண்ட வேங்கைகளும் சிறுத்தைகளும் புலிகளும் தான் என்னோட இருக்குமே ஒழிய நாய் நரியெல்லாம் என் பின்னாடி வராது. உருவத்தில் பெரியதாக இருக்கலாம் நாய், ஆயிரக்கணக்கான நாய்கள் ஒரு இடத்தில் கூடி நின்றாலும் ஒரே ஒரு கல்லை விட்டு எறிந்தால் எல்லா நாயும் சிதறி ஓடும். ஆனால் உருவத்தில் சின்னதாக இருக்கிற தேனீக்கள் ஒரு கூடை கட்டி வாழும். ஒரு கல்லை விட்டு எறிந்தால் நாய் ஓடியது போல நீதான் ஓட வேண்டும். ஒரு கல்லை விட்டு எரிஞ்சு பாரு, தரத்தி தரத்தி உன்னை வரட்டு நீ ஓடுவ. நாங்கள் தேனீக்களை விட வலிமையானவர்கள், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும். ஏதோ தனியா பேச்சுவார்த்தை பேர சொல்லி என் தம்பி சேவியர் குமார கொண்டு விட்ட, தலைமறைவா இருக்காங்கிற. அதே மாதிரி நானும் உன்னை ஒரு நாள் போட்டு தள்ளி தலைமறைவாயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? இல்லை என்ன பண்ணுவேன்? தம்பி, ஒரு கோட்பாடு தான் தம்பி. ஆசாரி அடிச்சாரவா எவன் வெட்டினாலும் வெட்டும், அதுல எவன் வெட்டு ஆழமா விழுகுதுங்கிறதான் அதுதான். நாங்க ஒண்ணுலேயே அப்படியே அப்படியே ஒரு முகநூல்ல போட்டா உடனே கைது பண்ணி உள்ள போட்டுருவாரு. ஆனா வேலை செஞ்ச புள்ள தங்கச்சி ரேகா மாதிரி ஒண்ணு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீடு, அவர் அதிகாரத்தில் இருக்கிறார்னு அச்சமின்றி வெளியில வந்து உயிர் பயத்தை மீறி துணிஞ்சு சொன்ன போது ஒரு நடவடிக்கை இல்லை. தலைமறைவாயிட்டாங்களா? தலைமறைவாக சொன்னீங்களா இல்ல ஆயிட்டாங்களா? ஒரு நடவடிக்கை இருக்கு.
இந்த கருணாநிதியின் பிள்ளைகளுக்கு, அவர் மகனுக்கு, அவர் பேரனுக்கு, ஸ்டாலினுடைய பேர ஒருத்தர் இருக்கார் இன்பநிதி, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா பரம்பரை பரம்பரையா இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு அவர்களே ஆளப்போகிறார்கள் என்ற மிதப்பு. எங்க தாத்தா ஒரு பாழ்ந்திருக்கான் தெரியுமில்ல, வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதகே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா. ரொம்ப நாளா நீங்களே ஆளும் நினைச்சிட்டு மிதந்துகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி, முகலாய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, சேர சோழ பாண்டிய பேரரசு சரிஞ்சிருக்கு, விஜயநகர பேரரசு விழுந்திருக்கு. நீ எம்மாத்திரம் அற்ப மூட்டை பூச்சி கொசு. ஒரு கோட்பாடு கொள்கையும் கிடையாது, ஒரு இயளவும் கிடையாது. திராவிடம்னா என்னன்னு பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு தெரியல அந்த கூட்டத்துல. அது ஒரு அடையாளம் சொல்லுங்கிறான், திராவிடம்ங்கிறது இனத்தை குறிக்குங்கிறான், திராவிடம்ங்கிறது மொழியை குறிக்குங்கிறான், திராவிடம்ங்கிறது என்னது நிலத்தை குறிக்குங்கிறான். இன்னும் நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல. கையப்படி போகணும்னு ஐயா ஒரு போலீஸ் காவல் நிலையத்தில் அடிப்பாங்கல்ல, டேய் நான் அடிக்கவே இல்லை ஐயா அந்த மாதிரி அடிக்கவே இல்லை. அதுக்குள்ளே திராவிடம் என்பது என்ன சொல்லு? திராவிட மாடல், தமிழ் வாழ்க, தமிழ் வளர்ப்போம், திராவிட மாடல். திராவிட ஆட்சி கூட கிடையாது, திராவிட ஆட்சி முறை கூட கிடையாது, திராவிட மாடல். எப்படி தமிழ் வளர்க்குறாங்க பத்தியில மாடல் தான். நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது, நம்ம செஸ். இங்க சொன்னால கேலோ இந்தியா, சீமான் என் தம்பி பேசினால, எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சி இந்தி தெரியும் வாடா.